உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். காமத்துப்பால் விழியங்கள் எனும் வரிசையில் இரண்டாவது விழியத்தை நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம். கேள்வி 7 முதல் 12 வரை இந்த விழியத்தில் இடம்பெறுகின்றன. காமத்தை பற்றி பேசுவதற்கு இந்த லேகியம் விற்கிற டாக்டருங்க நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காம உணர்வை தூண்டக்கூடிய மருந்து கம்பெனியில் டீல் வச்சு அந்த நிகழ்ச்சியின் பொழுது அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நிறைய ரன் பண்ணி அதன் மூலமாக பொருள் ஈட்டுவதற்கு விரும்பும் மருத்துவர்களும் நிறைய இருக்காங்க. இந்த ரெண்டு நிலையிலும் இல்லாமல் கமர்ஷியல் இல்லாத காமம் இந்த விழியங்களில் காணப்படும். காமத்துப்பால் விழியங்களை அறிவியல் தமிழ் மன்றம் ஒரு வித்தியாசமான தளத்தில் உருவாக்குகிறது.
இந்த விடயத்துல நாம ஆண் குறி, ஆண் பிறப்புறுப்பு, ஆண் இனப்பெருக்க உறுப்பு, அந்த மேல் செக்ஸ் ஆர்கன் பீனிஸ் சார்ந்த சில உளவியல் செய்திகளை காண்போம். இப்போ நம்மளுடைய கேள்வி 7 என்னன்னா, ஆண்குறி சார்ந்து ஆண்களுக்கு தனியான அக்கறை ஏதும் உள்ளதா? ஆண்குறி பற்றி ஆண்கள் அதிகமாக எதுவும் சிந்திக்கிறார்களா, இல்லை அதை பற்றி அவங்க கவலையே படுறது இல்லையா? இதுதான் கேள்வி. ஆண்குறி பற்றி ஆண்களுக்கு அதிகமான அக்கறை உள்ளது, இதுதான் உண்மை. ஆனால் இதை பற்றி அவர்கள் வெளிப்படையாக வெளியில் பேச மாட்டார்கள். பலரும் அமர்ந்துள்ள ஒரு மேடையில் அல்லது பலரும் அமர்ந்துள்ள ஒரு சூழலில் இதை பற்றி அவர்கள் எந்த விவாதமும் செய்ய மாட்டார்கள். ஆனால் அதே சமயத்தில் ரகசியமாக மிக நெருங்கிய நண்பர்கள் பேசிக்கொள்ளும் பொழுது மிக ஆழமாகவும் அதிகமாகவும் இதை பற்றி அவர்கள் பேசுவார்கள். இன்னும் இதில் ரொம்ப சிறப்பான ஒரு உளவியல் கோட்பாடு என்னன்னா, நகைச்சுவை உணர்வோடு ஆண் உறுப்பை பற்றி ஒருவருக்கு ஒருவர் விவாதித்துக் கொள்வார்கள். அந்த நகைச்சுவை உணர்வை அவர்கள் பேசுவதைப் போலவே தெரியும், அந்த செக்ஸ் ஜோக்காகவே அது இருக்கும். ஆனால் அதற்குள்ளாக அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகங்களை அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் அவர்களுடைய செய்திகளை பரிமாறிக்கொள்வார்கள். ஆனால் இதை சீரியஸாக முகத்தை வச்சு கொண்டு பேச மாட்டார்கள். சிரித்து கொண்டு ஒரு ஜோக்கா, அந்த ஜோக்குனா கொஞ்ச நேரத்தில் நிறுத்திடணும் இல்லையா, நிறுத்த மாட்டாங்க. ரொம்ப நேரத்துக்கு ஜோக் அடிக்கிற மாதிரி சொல்லி கொண்டு ஒரு விவாதத்தை நடத்தி அவர்களுடைய உள்ளத்தில் மறைந்துள்ள சில கேள்விகளுக்கான விடையை தேடுவார்கள். இது ஒரு வகையான உளவியல் அமைப்பு ஆண்களின் உள்ளத்தில். ஆண்களுக்கு ஆண்குறி சார்ந்து சந்தேகம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அப்படி சந்தேகம்னு இருந்தா எந்த மாதிரியான சந்தேகம் மிக அதிகமான ஆண்களுக்கு ஆண்குறிகளை பற்றி உள்ளது என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். பெருசா ஒன்றும் கவலை இல்லை, சிறுசா இருக்குமோ அப்படின்றது தான் கவலை. புரியலையா? இயல்பான அளவிலான ஆண்குறி எனக்கு இருக்கா, இல்லை எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்கா, இல்லை இருக்கிறதுலே எனக்கு தான் ரொம்ப சின்னதா, இப்படின்ற இந்த சந்தேகம், இந்த ஒரு பயம் பல ஆண்களுடைய உள்ளத்தில் ஆழ் மனதில் அமைந்துள்ளது. இந்த அளவை பற்றிய பயம் வெளிப்படையாக அவங்க அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள அந்த ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். அளவை பற்றிய அச்சம் அதிக அளவினில் உள்ளது என்பதுதான் உண்மை. ஆண்களுக்கு தங்களுடைய ஆண்குறி பற்றிய சில சந்தேகங்கள் உள்ளன. அதுவும் அளவினை பொறுத்த சந்தேகங்கள் அதிக அளவினில் உள்ளன என்று கண்டோம். இந்த மாதிரியான இந்த ஒரு பயம், இந்த மாதிரியான ஒரு அச்சம், ஒரு கவலை மனித வரலாற்றில் எந்த காலத்திலிருந்து மனிதர்களுடைய உள்ளத்தில் தோன்றியது? இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த மாதிரிலாம் பயப்படுறாங்களா, இல்லை ஆரம்ப காலம் முதலே மனிதனுக்கு இந்த அச்சம் இருந்துள்ளதா என்பதை நாம் இப்பொழுது காண்போம். இந்த அச்சமும் கவலையும் ஆண்களுடைய வரலாற்றில் ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்துள்ளது என்பதுதான் உண்மை.
இது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மனிதர்களை மட்டும் தாக்கவில்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கலாச்சாரங்களிலும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, ஆண்களுக்கு இந்த அச்சம் இருந்துள்ளது. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, கைவினை பொருட்கள் அப்படிம்பாங்க இல்லையா, ஆர்டிஃபேக்ட்ஸ். இது மாதிரி பல்வேறு கலாச்சாரத்தில் உள்ள அந்த ஆர்டிஃபேக்ட்ஸை எடுத்து ஆராய்ந்த பொழுது அதிலெல்லாம் அந்த ஆண்குறியை ஒரு பெரிய அளவு உடையதாகவே வரைந்துள்ளார்கள். அந்த பொம்மைக்கு ஏற்ற அளவு இல்லாமல் கொஞ்சம் பெரிதாகவே அந்த ஆண்குறியை கொஞ்சம் பெரிதாகவே அவர்கள் வடிவமைத்து வரைந்து செதுக்கி மகிழ்ந்துள்ளார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஆண்குறியுடைய அளவு பெரிதாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது ஒரு தவறு அப்படின்ற அந்த ஒரு அச்சம், இயற்கையில் இருக்க மோ இருக்காதோ என்ற ஒரு அச்சத்தில் அதை கொஞ்சம் பெருசாகவே நம்ம செஞ்சு வைப்போமே அப்படின்ற அந்த ஒரு உணர்வு, இதெல்லாமே உளவியல் அடிப்படையில் பண்டைய பொருட்களை வைத்து நாம் அளவிட முடியும். நம்ம வீடுகளெல்லாம் அந்த சின்ன பசங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த சின்ன பசங்க தனியாக இருக்கும்போது என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய அந்த ஆண் உறுப்பை கையில் பிடிச்சிக்கிட்டு அதை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை அப்படியே விசித்திரமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை மிடில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை என்னன்னா இந்த மாதிரி அவங்க அதை வந்து விளையாடி கொண்டிருப்பார்கள். அவனே அதை பிடிச்சிக்கிட்டே இருப்பான். ஏன்டா அப்படி பிடிக்கிறீங்கன்னு அவங்க அம்மா அப்பாலாம் வந்து திட்டுவாங்க. டேய் கையடுறா அப்படிம்பாங்க. உடனே கை எடுத்துருவான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்கள் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா மறுபடியும் அதை பிடிச்சி நோண்டிக்கிட்டு இருப்பான். இந்த பழக்கம் இயல்பானதா இல்லை இதில் ஏதாவது வருத்தப்பட வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கான்னு நம்ம பார்ப்போம். நம்ம வீடுகளில் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்க அனைத்து கலாச்சாரத்திலும் இருக்கக்கூடிய அந்த சின்ன வயசு பசங்க அப்படி தான் இருப்பாங்க. அந்த வயதில் அதை வந்து அந்த ஆண் உறுப்பை வைத்து அதை விளையாடி கொண்டிருப்பது ஒரு இயல்பானது. வருத்தப்படுறதுக்கு இதில் எதுவுமே கிடையாது, ஆச்சரியப்படுறதுக்கும் இதில் எதுவுமே கிடையாது. இது ஒரு இயல்பான மனிதர்களுடைய ஒரு சுபாவம். மனிதர்கள் அந்த இளம் வயதில் நகரும் பொழுது உளவியல் ரீதியாக அவர்கள் செய்யும் ஒரு சேட்டைன்னு சொல்லலாமா? சரியா?